அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் பக்ரீத் ஸ்பெஷல் சுழியம் உருண்டை வந்திருக்கு. இந்த வாரம் ஃபுல்லாக பக்ரீத் ஸ்பெஷல் வர இருக்கிறது. தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு குக்கரில் ஊற வச்சு எடுத்து வச்ச கடலப்பருப்பை தண்ணி விட்டு தேவையான அளவு நான்கு விசில் விட்டு எடுத்து வச்சுக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். தேவையான அளவு வெல்லம் எடுத்து நசுக்கிக்கலாம். நான் ஒரு உருண்டை வெல்லத்தை நசுக்கி எடுத்து வச்சுக்கிறேன். அதை ஒரு சட்டியை அடுப்பில் வச்சு வெல்லத்தை போட்டு வெல்லம் முழுகிற அளவுக்கு தண்ணி விட்டு நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். வெல்லம் கரையிற அளவுக்கு கிண்டி இப்போ நம்ம வேக வச்ச பருப்பு எந்த அளவுக்கு வெந்திருக்குன்னு பார்க்கலாம். ரொம்ப குழஞ்சி விடக்கூடாது. நான்கு விசில் கரெக்டாக எடுத்துக்கோங்க. பாருங்கள், நசுக்குன்னா நசுக்கணும். இதை நம்ம வடிகட்டியில் வடித்து சொட்டு கூட தண்ணி இல்லாமல் இந்த பருப்பை ஒரு கடாயில் போட்டு வெல்லத்தை கரைச்சி வச்சுருக்கோம்ல, அதை நம்ம இந்த பருப்புக்குள்ளே விட்டு நல்லா வடிகட்டி அடுப்பத்தை வச்சு நல்லா கிளறி லட்டு பிடிக்கிற அளவுக்கு மாவை கிண்டி எடுத்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈரப்பதம் இல்லாமல் வெல்லமும் பருப்பும் சேர்ந்து இந்த அளவுக்கு நம்ம நமக்கு ஒரு மாவு உருண்டை கிடச்சிருக்கு. இதை நம்ம உருண்டை பிடிச்சிக்கலாம். என் பொண்ணு, நான், என் சிஸ்டர் எல்லாரும் சேர்ந்து பெருநாள் அன்னைக்கு லட்டு உருண்டை பிடிச்சி ரெடி பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இந்த உருண்டை எப்படி இருக்கட்டும், நம்ம தேவையான மாவை கலக்கிக்கலாம். அதுக்கு நான் மைதா மாவை எடுத்து ஒரு வடிகட்டியில் வடிகட்டி சலிச்சு எடுத்துக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். மாவை நல்லா சலிச்சு தேவையான அளவு உப்பு, சோடாப்பு சேர்த்து தண்ணி விட்டு நல்லா கரைச்சிக்கலாம். தண்ணி மாதிரி கரைக்காமல் ஒரு பஜ்ஜி மாவு பதத்துக்கு அந்த லட்டு நல்லா முக்கி எடுத்தாக்கா அதில் ஒட்டுற மாதிரி மாவு நம்ம கரைச்சிக்கணும் திக்கா. மைதா மாவு அல்லது இட்லி மாவில் செய்யலாம். நான் ஒரு கரண்டி இட்லி மாவு சேர்த்து மைதா மாவில் செய்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். கடாய் அடுப்பில் வச்சு எண்ணெயை ஊற்றி நல்லா ஹீட் பண்ணிக்கலாம். எண்ணெய் ஹீட் ஆனதும் சுழியம் போட ஆரம்பிச்சிடலாம். சுழியம் நல்லா வெந்ததுக்கப்புறம் ரெண்டு பக்கமும் திருப்பி விட்டு எடுத்து வச்சிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். சுவையான சாஃப்டான சுழியம் ரெடி. இதை வெளியவே நம்ம மூணு நாளைக்கு வச்சு சாப்பிட்லாம். ஒரு வாரத்துக்கு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். தேங்காய் எதுவும் நம்ம சேர்க்காததுனால நீங்களும் செஞ்சு பார்த்து ஃபீட்பேக் எப்படி இருக்குன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்கனாக்கா, அதிகமான சப்ஸ்கிரைபர் இருந்தாக்கா நம்ம சேனலில் ஒரிஜினல் மந்தி எப்படி போடுறதுன்னு சொல்லி வீடியோ வர இருக்கிறது. தொடர்ந்து சேனலை வாட்ச் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங்.